பிறர் வாடப் பல செயல்கள் செய்து நரை கூடிக் கிழப் பருவமெய்தி கொடும் கூற்றுக்கரையெனப் பின்மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது பிரமிடுகள். பிரமிடுகள் என்றாலே நமக்கு நினைவிற்கு வருவது மம்மிகள் அல்லது இது ஒரு சமாதி, அவ்வளவுதான். ஆனா அது தவறு. பிரமிடுகள் என்பது அதிசயங்களும் பல விடை தெரியாத கேள்விகளும் நிறைந்த ஒரு மர்மமான கட்டிடம்தான். இந்த பகுதியில நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, பிரமிடுகள் என்றால் என்ன, அது எப்படி கட்டப்பட்டன, எதை கொண்டு கட்டப்பட்டன, எவ்வளவு நாட்கள் எடுக்கப்பட்டது, இதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். கீசாவின் பெரிய பிரமிடு நவீன எகிப்தின் தலைநகரமான கெய்ரோவின் புறநகர் பகுதியிலுள்ள பண்டைய கீசா நெக்ரோபோலிஸில் அமைந்துள்ள மூன்று பெரும் பிரமிடுகளில் பெரியதும் காலத்தால் முந்தியதுமாகும். இது பழங்கால ஏழு உலக அதிசயங்களில் மிக பழமையானதும் இன்று வரை மீண்டு இருப்பதுமாகும். இது நாலாவது எகிப்திய பாரோ கூபுவின் சமாதியாகும். இது கிமு இரண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபதாம் ஆண்டு கட்டப்பட்டது என்று கணக்கிடப்பட்டுள்ளது. பெரிய பிரமிடுகள் நூத்தி முப்பத்தி ஏழு மீட்டர்கள், அதாவது நானூத்தி எண்பத்தி ஒரு அடி உயரமும், ஒரு பக்கம் இருநூத்தி முப்பத்தி ஐந்து மீட்டர்கள், அதாவது எழுநூத்தி எழுபத்தி ஐந்து அடிகள் மற்றும் ஐந்து புள்ளி ஐந்து ஹெக்டேர்கள் பரப்பளவையும் கொண்டுள்ளது. நாலாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக மனிதனால் கட்டப்பட்ட உலகின் மிக உயர்ந்த அமைப்பாக இது இருந்து வந்தது. ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒன்பதில் நூத்தி நாற்பத்தி மூணு மீட்டர்கள் உயரமான ஸ்டார்ஸ் பார்க்கின் மின்ஸ்டர் இந்த இடத்தை பிடித்து கொண்டது. இதன் சதுர வடிவ அடிப்பகுதியின் நான்கு பக்கங்களுக்கும் இடையே ஆன நீளவலு ஜீரோ புள்ளி ஆறு அங்குலங்கள் மட்டுமே என்பதும், கோணங்கள் சரியான சதுர அமைப்பிலிருந்து பன்னிரண்டு செகண்ட் அளவே விலகி இருப்பதும் கட்டுமான வேலையின் துல்லியத்தை காட்டுகிறது. இதன் சதுர வடிவ பக்கங்கள் பெருமளவு அச்சொட்டாக கிழக்கு மேற்கு மற்றும் வடக்கு தெற்கு திசைகளில் அமைந்துள்ளன. சரிந்த முகங்கள் ஐம்பத்தி ஒரு பாகை ஐம்பத்தி ஒரு நிமிட கோணத்திலும், பிரமிடு ஒவ்வொன்றும் இரண்டு தொடக்கம் நான்கு தொன்கள் நிறையுள்ள சுண்ணக்கல், எரிமலை பாறை, கருங்கல் போன்ற கற்களால் கட்டப்பட்டது. இதன் மொத்த நிறை ஏழு மில்லியன் தொன்கள் எனவும் கன அளவு இருபத்தி ஆறு லட்சத்து அறுநூறு கனமீட்டர்கள் எனவும் கணக்கிடப்பட்டுள்ளது. இதுவே எகிப்திய பிரமிடுகளுள் மிக பெரியது. ஆனால் மெக்சிகோவில் உள்ள சோலுலுவாவின் மிக பெரிய பிரமிடு கன அளவில் இதைவிட பெரியது. இது நாலாவது வம்ச எகிப்திய பாரோ மன்னனான கூபுவின் சமாதி எனவும் இதன் கட்டுமானம் இருபது ஆண்டுகள் வரை நீடித்திருக்கலாம் என்றும் நம்பப்படுகிறது.
கூபுவின் தலைமை பணியாளரான ஹேமன் அல்லது ஹேமயுனு என்றழைக்கப்பட்டவரால் இந்த பிரமிடு வடிவமைக்கப்பட்டு இருக்கலாம். உண்மையில் கீசாவின் பெரிய பிரமிடு நூத்தி நாற்பத்தி ஆறு புள்ளி ஐந்து மீட்டர் உயரம் உடையதாகும். ஆனால் காலத்தில் ஏற்பட்ட அரிப்புகளாலும் இதன் மேன்முனையில் உள்ள தலைமை கல்லின் சேதத்தினாலும் இதன் தற்போதைய உயரம் நூத்தி முப்பத்தி எட்டு புள்ளி எட்டு மீட்டராக உள்ளது. இதன் ஒவ்வொரு பக்கவாட்டு அளவானது இருநூத்தி முப்பது புள்ளி நான்கு மீட்டர்களாகும். கீசா பிரமிட்டின் மொத்த அடர் எடை ஐந்து புள்ளி ஒன்பது மில்லியன் என அளவிடப்பட்டுள்ளது. இதன் உள்ளீடு சேர்த்து இந்த பிரமிட்டின் கன அளவானது இருபத்தி ஐந்து லட்சம் கனமீட்டர்கள் இருக்கும் என கணக்கிடப்பட்டுள்ளது. இந்த அளவீடுகளின்படி இதனை கட்டி முடிக்க இருபது ஆண்டுகள் ஆகியிருக்கலாம் எனவும் அளவிடப்பட்டுள்ளது. மேலும் இதன் கட்டுமானத்தின் பொழுது தினசரி எண்ணூறு தொன்கள் அளவுள்ள கட்டுமான கற்களை நிறுவியிருக்கலாம் எனவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. இதன் முதல் நுணுக்க மதிப்பீடானது எகிப்திய வரலாற்றின் ஆராய்ச்சியாளரான சர் பிளிண்டர்ஸ் பெட்ரி என்பவரால் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பது முதல் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டுகளில் நடத்தப்பட்டு வெளியிடப்பட்டது. கிசா பிரமிடு ரெண்டு புள்ளி மூணு மில்லியன் சுண்ணாம்பு கற்களால் கட்டப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் அருகிலுள்ள கற்குவாரியிலிருந்து எடுத்து வரப்பட்டிருக்கலாம் என நம்பப்படுகிறது. அரசனின் பகுப்பறையைச் சுற்றிலும் இருபது முதல் எண்பது வரை தொன்கள் எடையுள்ள மிக பெரிய கட்டுமான கற்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இவை அனைத்தும் ஐநூறு மைல்களுக்கு அப்பால் உள்ள அஸ்வான் என்னுமிடத்திலிருந்து எடுத்து வரப்பட்டுள்ளன. பாறைகளில் வரிசையாக சிறு துளையிட்டு அந்த துளைகளில் மரத்தாலான ஆப்புகளை இறுக்கி அவற்றின் மீது நீரை ஊற்றும் பொழுது மரம் ஈரத்தின் காரணமாய் உப்பலாகி பாறைகளில் பெரிய விரிசல்களை ஏற்படுத்துகின்றன. இந்த பிரபலமான முறைதான் பழங்கால எகிப்தியர்கள் கற்களை வெட்டி எடுக்க உதவுகின்றன. இப்படி வெட்டி எடுக்கப்பட்ட பெரிய கற்களானது படகுகள் மூலம் நைல் நதியின் வழியாக கட்டுமான இடங்களுக்கு இடம்பெயர்த்தப்பட்டு இருக்கின்றன. இவ்வாறு கொண்டு வரப்பட்ட ஐந்து புள்ளி ஐந்து மில்லியன் தொன்கள் எடையுள்ள கிரானைட் கற்களும் ஐந்து லட்சம் தொன்கள் எடையுள்ள சாந்து கலவையும் இதன் கட்டுமானத்திற்கு உபயோகிக்கப்பட்டுள்ளன. இந்த பிரமிட்டின் கட்டுமான உச்சமாக வார்ப்பு கற்கள் உள்ளன. வார்ப்பு கற்கள் என்பன சாய்வு முகப்புடைய தட்டையான மேற்பரப்புடைய கற்களாகும். இவை உயர்ந்த தரத்தில் மெருகேற்றப்பட்ட வெள்ளை சுண்ணாம்பு கற்களாகும். மிக கவனமாக ஒரே சாய்கோணத்தில் வெட்டப்பட்ட இந்த சுண்ணாம்பு கல்லானது பிரமிடுக்கு தேவையான வடிவத்தை கொடுக்கிறது. இன்றைய நிலையில் உட்பக்கமாக அமைக்கப்பெற்ற வார்ப்புகளின் அடிப்பாகங்கள் மட்டுமே பெரும்பாலும் எஞ்சியிருக்கின்றன. வெளிப்பக்கமாயிருந்த வளவளப்பான வார்ப்பு கற்கள் அனைத்தும் கிபி ஆயிரத்தி முன்னூறில் ஏற்பட்ட பூகம்பத்தின் காரணமாய் அழிந்துவிட்டன.
பின்னாளில் அவற்றை கொண்டுதான் பக்ரி வம்சாவளியில் வந்த பக்ரி சுல்தான் என்பவர் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறில் கெய்ரோவில் மசூதிகளை கட்டினார். இன்றும் இந்த மசூதிகளின் கட்டுமானத்தில் இந்த பிரமிட்டின் வார்ப்பு கற்கள் காணப்படுகின்றன. பெரிய பிரமிட்டின் உண்மையான நுழைவுவாயில் தரைமட்டத்திலிருந்து பதினேழு மீட்டர் உயரத்திலும் Pyramid மையக்கோட்டிலிருந்து கிழக்கே ஏழு புள்ளி ரெண்டு ஒன்பது மீட்டர் தூரத்திலும் உள்ளது. இந்த நுழைவுவாயில் கீழே இருந்து ஒரு இறங்கு பாதையை கொண்டுள்ளது. இது பத்தாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி மூணு மீட்டர் தூரத்தினை கடந்த பிறகு ஒரு கிடைமட்ட பாதையை அடைகிறது. இப்பகுதி முழுமையடையாமல் உள்ளது. மேலும் இப்பாதையானது ஒரு தோண்டப்பட்ட குழியை கொண்டுள்ளது. இதுவே அரசனின் உண்மையான புதைகுழியாக இருக்கும் என ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். நுழைவு வாயிலிலிருந்து இருபத்தி எட்டு புள்ளி ரெண்டு மீட்டர் தூரத்தில் கீழிறங்கும் பாதையின் கூரையில் ஒரு சதுர துளை உள்ளது. கற்களால் மறைக்கப்பட்ட இது ஏறும் பாதையின் ஆரம்பமாக உள்ளது. ஏறும் பாதை முப்பத்தி ஒன்பது புள்ளி மூன்று மீட்டர் நீளமுடையது. மேலும் இது இறங்கு பாதையின் அதே நீள அகலங்களையும் கோணத்தையும் உடையது. இதிலிருந்து ராணியின் அறைக்கு செல்லும் வழியில் பெரும் சித்திர காட்சி ஒன்று உள்ளது. ராணியின் அறையானது மிகச் சரியாக பிரமிடின் கிழக்கு மற்றும் வடக்கு முகங்களின் நடுவில் உள்ளது. இது ஐந்து புள்ளி ரெண்டு மூணு மீட்டர் நீளம் மற்றும் ஐந்து புள்ளி ஏழு ஐந்து மீட்டர் அகலத்துடன் அதிகபட்சம் ஆறு புள்ளி ரெண்டு மூணு மீட்டர் உயரத்துடன் ஒரே முக்கோண வடிவ கூரையை கொண்டுள்ளது. ராஜாவின் அறையானது கிழக்கு மேற்காக ஐந்து புள்ளி ரெண்டு மூணு நாலு மீட்டர் அதாவது பதினேழு புள்ளி ஒன்று ஏழு அடி நீளமும் வடக்கு தெற்காக பத்து புள்ளி நாலு ஏழு மீட்டர் அகலமும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலு மீட்டர் உயரமும் உடைய ஒரு தட்டையான கூரையை கொண்ட அறையாகும். தரையிலிருந்து ஜீரோ புள்ளி ஒன்பது ஒன்று மீட்டர் உயரத்தில் வடக்கு மற்றும் தெற்கு சுவர்களில் இரண்டு குறுகிய துளைகளை கொண்டுள்ளது. எனினும் இதன் பயன்கள் தெளிவாக தெரியவில்லை. இந்த அறையானது முழுவதும் கருங்கலால் ஆன நானூறு டன் எடை கொண்ட ஒன்பது பாலங்களால் ஆனது. இன்று சுற்றுலா பயணிகள் பயன்படுத்தும் நுழைவு வாயிலானது கிபி எட்நூத்தி இருபதில் கலிப் அல் மாமுவின் வேலையாட்களால் தோண்டப்பட்ட திருடர்கள் சுரங்கமாகும். இந்த சுரங்கப்பாதையானது ஏறு பாதையை அடையும் வரை சுமார் இருபத்தி ஏழு மீட்டர் தூரம் சென்று இடப்புறம் திரும்புகிறது. ஏனெனில் அப்பகுதியின் கற்களை அகற்ற முடியாததால் அதைச் சுற்றியுள்ள மென்மையான சுண்ணாம்பு கற்களை சுற்றி சென்று ஏறும் பாதையை அடைகிறது.
பிரமிடுகளுக்கு வெளியில் ஐம்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் வெயில் சுட்டெரித்தாலும் இதன் உட்புற வெப்பநிலை இருபது டிகிரி செல்சியஸாக ஒரே சீராக உள்ளது. இதில் ஆச்சரியம் என்னவென்றால் இரவிலும் கூட இதே வெப்பநிலையே தொடர்கிறது. இவ்வாறு வெப்பம் சீராக இருக்கும் ஒரு கட்டிட அமைப்பு நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே எப்படி சாத்தியம் என்ற கேள்வியும் எழுகிறது. பண்டைய கால எகிப்தியர்கள் அவர்களுடைய மன்னர்களை புதைக்கும் பொழுது அவருடைய நகைகள் மற்றும் தினசரி உபயோகப்படுத்தும் பொருட்களையும் சேர்த்து புதைத்துள்ளனர். இறந்தவர்கள் இறப்பிற்கு பின்பும் அவர்கள் அதை பயன்படுத்துவதாக எகிப்தியர்கள் நம்பியுள்ளனர். இதன் காரணமாகவே இறந்தவர்களின் உடல்களை அழுகவிடாமல் பதப்படுத்தியும் இருந்திருக்கின்றனர் அக்கால எகிப்தியர்கள். எகிப்தியர்கள் இந்த இறந்தவர்களை ஒரு தனி அறைக்கு எடுத்துச் சென்று பேரீச்சை மதுவாலும் நைல் நீரிலும் கழுவிவிட்டு உடம்பின் இடது பக்கத்தில் அறுத்து உள்ளிருக்கும் பகுதிகளை வெளியே எடுப்பார்களாம். உடல் உறுப்புகளான நுரையீரல், கல்லீரல், குடல் எல்லாம் எடுக்கப்பட்டு உடல் கல்லுப்பினால் பதப்படுத்தப்படுகிறது. இதயம்தான் அறிவின் இருப்பிடமாக அந்த காலத்தில் கருதப்பட்டிருக்கிறது. எனவே அதை உடலுக்குள்ளேயே வைத்துவிட்டு ஒரு வளைந்த கம்பியை மூக்கின் வழியே விட்டு மூளை மட்டும் நீக்கப்படுகிறது. உடல் கல்லுப்பால் மூடப்பட்டு நாற்பது நாட்கள் கழித்து நைல் நதி நீரில் கழுவி அதன் மேல் வாசனை திரவியங்களை ஊற்றி சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு அதன் பின்னர் விஷம் தடவிய துணியால் சுற்றி பிரமிடின் மத்தியில் வைக்கப்படுகிறது. பிரமிடுகள் எகிப்தில் மட்டும் கட்டப்படவில்லை. Mexico, Nigeria, China, Iraq, Sudan மற்றும் கிரீஸ் போன்ற இடங்களிலும் கட்டப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி எட்டு வரை எகிப்தில் மட்டுமே சுமார் நூத்தி முப்பத்தி எட்டு பிரமிடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. பிரமிடுகளின் அடையாளமாக எகிப்து கூறப்பட்டாலும் உலகிலேயே அதிக பிரமிடுகளை சூடான் கொண்டுள்ளது. இங்கு இருநூத்தி இருபதற்கு மேற்பட்ட பிரமிடுகள் இன்றளவும் உள்ளன என கூறப்படுகிறது. சூடானில் கிமு முன்னூறு வரை பிரமிடுகள் கட்டப்பட்டு வந்தன. அவை எகிப்திய பிரமிடுகளிலிருந்து மாறுபட்டவையாக அமைந்திருந்தன. கிமு இரண்டாம் நூற்றாண்டின் புவியியலாளர் பௌசானியா என்பவர் பிரமிடுகளை ஒத்த இரு கட்டிடங்களை குறிப்பிடுகிறார். இவற்றில் ஒன்று கிரீஸ் நாட்டிலுள்ள ஹெலன்கோ எனும் நகரிலிருந்து பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவில் தென்மேற்கே இருந்ததாகவும் அங்கே ஆட்சிக்காக போராடிய போர் வீரர்களின் நினைவாக இவை கட்டப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இவை இரண்டுமே பிரமிடுகளை ஒத்து இருந்ததற்கான சான்றுகள் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. மேலும் பல தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.